இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அடிமையாயிருந்த குரைப் பின் அபி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: உம்முல் ஃபல் பின் தல்ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வேலை நிமித்தம் என்னை ஷாம் சிரியா நாட்டிலிருந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனுப்பினார்கள். நான் ஷாம் சென்று அவரது தேவையை நிறைவு செய்தேன். நான் ஷாமில் இருந்தபோது ரமலான் முதல் பிறை எனக்கு தென்ப தென்பட்டது. வெள்ளிக்கிழமை இரவில் நான் பிறையை கண்டேன். பிறகு அந்த ரமலான் மர்வம் மாதத்தின் இறுதியில் நான் மதீனா வந்து சேர்ந்தேன். அப்போது அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹூ அன்ஹு அவர்கள் பயணம் குறித்து என்னிடம் விசாரித்தார்கள். பின்னர் பிறை குறித்தும் பேசினார்கள். அப்போது நீங்கள் ஷாமில் எப்போது பிறை பார்த்தீர்கள் என்று கேட்டார்கள். நான் நாங்கள் வெள்ளியன்று பிறை கண்டோம் என்று பதிலளித்தேன். அவர்கள் நீயே அதைக் கண்டாயா என்று கேட்டார்கள். நான் ஆம், நானும் கண்டேன், மக்களும் அதைக் கண்டார்கள். மக்களும் நோன்பு நோற்றனர். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நோன்பு நோற்றார்கள் என்று கூறினேன். அதற்கு அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆனால் நாங்கள் சனிக்கிழமை இரவுதான் முதல் பிறை கண்டோம். எனவே நாங்கள் ரமலான் மாதத்தின் எண்ணிக்கையை முப்பது நாட்களாக முழுமையாக்கும் வரை அல்லது ஷவ்வால் மாதத்தின் முதல் பிறையை பார்க்கும் வரை நோன்பு நோற்றுக்கொண்டே இருப்போம் என்று சொன்னார்கள். அதற்கு நான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் பிறை கண்டு நோன்பு நோற்றது உங்களுக்கு போதாதா என்று கேட்டேன். அதற்கு இல்லை, இப்படித்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார்கள் என்று பதிலளித்தார்கள்.